அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு அரசாங்கம் தலையிடாவிட்டால் போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் சங்கம் தெரிவிக்கின்றது.
අපේ මේ වෙනකොට අපේ නිලධාරීන් 4 දෙනෙක් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා.
இதுவரையில் எமது உத்தியோகத்தர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தன்னிச்சையான அரசு அடக்குமுறையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கூறியதை நாம் அனைவரும் அறிவோம்.
එතකොට මේ පාලකීන් අපි දන්නවා පාලනයට පත් වෙන්න කලින් කිව්ව කාරණාවක් තමයි අත්නෝමතික රාජ්‍ය මර්දනය වහා නවත්තන්න කියන කාරණාව.
இப்பொழுது அதை செய்யவில்லையா என கேட்க நாம் விரும்புகின்றோம்.
එතකොට මේ කරන්නේ ඔබ ඒක නෙමෙයිද කියලා අපි අහන්න කැමතියි.
அதனால் தன்னிச்சையான முறையில் உத்தியோகத்தர்களை பலவந்தமாக தடுத்து வைக்க வேண்டாம்.
ඒක නිසා අත්නෝමතික විදියට මේ නිලධාරීන්ව බලහත්කාරයෙන් රඳවාගෙන ඉන්න එපා.
குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குங்கள். எமது சகோதர உத்தியோகத்தர்கள் நால்வரையும் விடுதலை செய்யுங்கள்.
වැරදි කරපු අයට දඬුවම් දෙන්න, අපේ සහෝදර නිලධාරීන් 4 දෙනා කරුණාකරලා නිදහස් කරන්න.
இதனை செய்யாவிட்டால் நால்வர் அல்ல, ஆயிரக்கணக்கானோர் கல்வி அமைச்சினை சுற்றி வளைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் தெரிவிக்க விரும்புகின்றோம்.
එහෙම නොවුනොත් 4 දෙනා නෙමෙයි දහස් ගණනක් අධ්‍යාපන අමාත්‍යාංශය වට කරන දවස වැඩි ඈතක නෙමෙයි කියලා අපි පැහැදිලිව කියන්න කැමතියි.
ஆசிரியர் சேவை யாப்பின் பிரகாரம் இதனை வழங்க முடியாது என இதில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நீங்கள் நாட்டுக்கு அல்லது ஆசிரியர் சேவை யாப்புக்கு மட்டுமா நியாயமாக உள்ளீர்கள் என கேட்க விரும்புகின்றோம்.
සනදයේදී පැහැදිලිව කියනවා දැන් මේ අය ගුරු සේවා ව්‍යවස්ථාව අනුව මේක දෙන්න බෑ කියලා කියනවා. අපි කැමති ඔබ සාධාරණය කරන්නේ මේ රටේ මිනිස්සුන්ටද නැත්නම් අර ගුරු සේවා සාධාරණය කරන්න ඕනි.
இந்த ஆயிரக்கணக்கானோருக்கு நியாயம் வழங்க விருப்பம் இல்லையா? ஆசிரியர் சேவை யாப்புக்கு மட்டுமா நியாயம் செய்ய வேண்டும்?